ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் மிகவும் ஒரு அற்புதம் வாய்ந்த சிறப்பான நாள். மகா சிவராத்திரி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் அபிஜித் நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய ஒரு பொன்னான நாள். 27 நட்சத்திரங்களை தாண்டி வரக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் 28வது நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய அபிஜித் நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கிறது கிருஷ்ண பகவானுக்குரிய நட்சத்திரமாக சொல்லப்படுது. இந்த நட்சத்திரம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டுமே இருக்கும். இந்த நட்சத்திர நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடு நம் நினைத்ததை அப்படியே நிறைவேற்றும். இந்த வழிபாட்டை பற்றியும் மகா சிவராத்திரி நாளில் வழிபடக்கூடிய ஒரு எளிமையான ஒரு வழிபாட்டை பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். திருவோணம் நட்சத்திரமான பெருமாளுக்குரிய நட்சத்திரம் வந்த பிறகு ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு மட்டும் இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் அபிஜித் நட்சத்திரம். ரொம்பவே சிறப்பு வாய்ந்த இந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம என்ன செய்தாலும் அது நமக்கு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் ஏற்படுத்தும். இப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு மந்திர வழிபாட்டை முதல்ல பார்த்துடலாம். முதலில் அபிஜித் நட்சத்திரம் எப்போ வருதுங்கிற நேரத்தை பார்த்துடுவோம். 15/2/2026 ஞாயிற்றுக்கிழமை நாளைய தினம் இரவு 7:36 மணி முதல் 8 மணி வரைக்கும் இந்த அபிஜித் நட்சத்திரம்ங்கிறது இருக்கு. இந்த 24 நிமிடங்கள் தான் அபிஜித் நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் நாம் கண்டிப்பான முறையில் சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய இந்த வழிபாடு நாம் நினைத்ததை நினைத்தபடி நமக்கு நிறைவேற்றி கொடுக்கும். அபிஜித் நட்சத்திரங்கிறது கிருஷ்ண பகவானுக்குரிய நட்சத்திரம். அதுவும் சிவராத்திரியில் சேர்ந்து வருகிறது. சிவபெருமானுக்குரிய அற்புதம் வாய்ந்த ஒரு நாள். இந்த நாளில் நாம் சிவபெருமானின் மந்திரத்தை அபிஜித் நட்சத்திர நேரத்தில் 24 முறை மட்டும் சொன்னால் போதும், நம்முடைய வாழ்க்கையில நம்ம நினைத்தது அந்த மந்திரம் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்கும். இந்த நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. இந்த தீபம் சிவபெருமானிற்கு முன்பாகவும் நீங்கள் ஏற்றலாம், பெருமாளுக்கு முன்பாகவும் நீங்கள் ஏற்றலாம். ஏற்றி முடித்ததுக்கு அப்புறம் தரையில் ஒரு விரிப்பை விரிச்சுக்கோங்க. வடக்கு இல்லைன்னா கிழக்கு பார்த்தவாறு உட்காந்துக்கோங்க. சிவபெருமானுக்குரிய இந்த ஒரு மந்திரத்தை 24 முறை மட்டும் சொன்னாலே போதுங்க. ஒருவேளை இந்த நேரத்தில் நீங்கள் வீட்டில் இல்லை, வேறு எங்கேயாவது வெளி இடங்களில் இருக்கீங்க, அப்போ நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா தவறே இல்லை. நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் முழு மனதோடு சிவபெருமானை நினைத்து இந்த மந்திரத்தை 24 முறை நீங்கள் சொல்லலாம். இந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மவ சிவ, மவ சிவ. எளிமையான சிவ மந்திரத்தை கிருஷ்ண பகவானுக்குரிய நட்சத்திர நேரத்தில் சொல்லும் பொழுது கண்டிப்பான முறையிலே கிருஷ்ண பகவானின் அருளும் சிவபெருமானின் அருளும் நமக்கு ஒரு சேர கிடைக்கும். மிகவும் அற்புதமான ஒரு மந்திரம் இது. மிக மிக எளிமையான மந்திரம், எல்லோராலையுமே சொல்லக்கூடிய அற்புதம் வாய்ந்த ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை இந்த குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை என்னவோ, எந்த பிரச்சனை உங்களுக்கு சரியானா நீங்கள் நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது சரியாகணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இந்த நேரத்தில் உங்களால் முடிந்தால் நீங்கள் நெய்வேத்தியமாக மஞ்சள் நிற லட்டுவை வைத்து நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணி மற்றவர்களுக்கு கொடுத்து நீங்களும் உங்கள் பிரார்த்தனையை முடிச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா அவல் கூட நீங்கள் வைக்கலாம். அவல் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. குசேலர் அவருடைய ஏழ்மை நிலை மாறுவதற்கு கிருஷ்ண பகவானுக்கு அவல் தான் கொடுத்தார் அப்படிங்கிறத நம்ம நிறைய பதிவில் நம்ம பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட இந்த எளிமையான ஒரு அவலை வைத்து நீங்கள் வழிபடும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய நம்முடைய ஏழ்மை நிலையும் கண்டிப்பாக மாறும் அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுட்டு அந்த நெய்வேத்தியத்தை நம்ம மனதார அதை நம்ம வைக்கலாம். அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா கூட ஒரு டம்ளர் தண்ணி கூட நீங்கள் வைத்து நீங்கள் வணங்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தீபமேற்றி முடித்ததுக்கப்புறம் இந்த அபிஜித் ஸ்துதியை கூட நீங்கள் 3 முறை மனதார சொல்லுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். அபிஜித் ஸ்துதி இதை நான் டிஸ்கிரிப்ஷன்லுமே எழுதுகிறேன், பார்த்துக்கோங்க. ஆகமந்த தீர அபிஜிதாம்பர நட்சத்திரானாம் நாததீய ஜோதினாம் நல கங்காதர பவதாரண சிவஸ்ய விஷ்ணு மேதீனாம் பவதா வலம் சுத பரிபாலய சரணாகத பாகிமாம். இன்னொரு முறை சொல்கிறேன். ஆகமந்த தீர அபிஜிதாம்பர நட்சத்திரானாம் நாததீய ஜோதினா நல கங்காதர பவதாரண சிவஸ்ய விஷ்ணு மேதீனா பவதா வலம் சுத பரிபாலய சரணாகத பாகிமா. இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம ஏதாவது ஒரு வேண்டுதலை, ஒரு கோரிக்கையை நம்ம வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த கோரிக்கை நமக்கு விரைவிலேயே நிறைவேறும். மிகவும் சக்தி வாய்ந்த அதே சமயம் அற்புதமான நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அபிஜித் நட்சத்திரத்தை நம்ம தவற விடாமல் நம்முடைய நீண்ட நாள் பிரச்சனை தீர்வதற்கு நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு மிகப்பெரிய அளவில் மிக பிரம்மாண்டமான வெற்றிங்கிறது நமக்கு கிடைக்கும். அபிஜித் நட்சத்திர நேரத்தை நான் இன்னொரு தடவை சொல்லிடுறேங்க. 15/2/2026 ஞாயிற்றுக்கிழமை நாளைய தினம் இரவு 7:36 தொடங்கி 8 மணி வரைக்கும் இந்த நட்சத்திரம்ங்கிறது இருக்குது. பொன்னான இந்த 24 நிமிடத்தை தவற விடாதீங்க. சரி, மகா சிவராத்திரி அன்னைக்கு கண் விழிக்க முடியாதவங்க செய்ய வேண்டிய வழிபாடு என்னங்கிறத இப்போ பார்த்துடலாம். மகா சிவராத்திரி அப்படின்னாலே நினைவுக்கு வரது தூங்காமல் கண் விழித்து எம்பெருமானை வழிபாடு செய்வது.
இன்றைய சூழ்நிலையில எல்லோராலும் கண் விழித்து சிவபெருமானை வழிபாடு செய்வதுங்கிறது சாத்தியமில்லாத ஒரு காரியம். மகா சிவராத்திரி அன்று உங்களால் கண் விழிக்க முடியலைனாலும் பரவாயில்ல, இப்ப சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை செய்யுங்க. மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழித்த பலனை நிச்சயமாக உங்களால் பெற முடியும். இந்த வருடம் மகா சிவராத்திரி 15/2/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று கொண்டாடப்பட உள்ளது. இந்த நேரத்தில் கோவில்களில் 4 கால பூஜைங்கிறது நடக்கும். இரவு முழுவதும் கண் விழிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து உங்கள் கையால் வில்வ இலைகளையும் வாங்கி கொடுத்து அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு உங்கள் வழிபாட்டை செய்யுங்க. சிறப்பான பலன் கிடைக்கும். கோவிலுக்கு போய் இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவர்கள் கோவிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அர்ச்சனைக்கு வில்வ இலைகளை வாங்கி கொடுத்துட்டு எம்பெருமானை வழிபாடு செய்துட்டு வீடு திரும்புங்க. தவறொன்றும் கிடையாது. வீட்டிற்கு வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைங்க. ஒரு கண்ணாடி டம்ளர் நிரம்ப தண்ணீரை ஊற்றி வைங்க. அந்த டம்ளருக்குள்ள 2 வில்வ இலைகளை போட்டு பூஜை அறையில வைங்க. பூஜை அறைக்கு முன்பாக அமர்ந்து ஈசனை மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. ஓம் நமோ பகவதே ருத்ராய, ஓம் நமோ பகவதே ருத்ராய. இந்த மந்திரத்தை எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. 1 மணி நேரம் இந்த மந்திரத்தை சொன்னாலும் தவறில்லை. கீழே ஒரு விரிப்பு விரிச்சுட்டு சம்மணம் போட்டு அமர்ந்துக்கோங்க. முதுகு தண்டுவடத்தை நேராக வச்சுக்கோங்க. ஈசனை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். தரையில் அமர முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நாற்காலியில் அமர்ந்தும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், தவறில்லை. 1 மணி நேரம் இந்த மந்திரத்தை சொல்ல முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க 108 முறையாவது குறைஞ்சபட்சம் கட்டாயம் இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரம் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தர உதவியாக இருக்கும். சிவபெருமானின் ஆசையை பெற்றுத்தரவும் இந்த மந்திரம் உதவியாக இருக்கும். கடைசியா சிவபெருமானுக்கு ஏதாவது நைவேத்தியம் வைத்து பூஜை அறையில கற்பூர ஆரத்தி காட்டி உங்க பூஜையை நீங்க நிறைவு பண்ணிக்கலாம். பொதுவா சிவராத்திரி இரவு முழுவதும் நம்முடைய வீட்டில் விளக்கேற்றி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்வாங்க. ஆனா அவ்வளவு பெரிய விளக்கு நம் வீட்டில் இருக்க வாய்ப்பு இல்லை. சின்ன காமாட்சி அம்மன் விளக்கு அணையாமல் தீபம் எரியணும் அப்படின்னா இரவு முழுவதும் நம்ம கண்மிழித்து எண்ணெய் ஊற்ற வேண்டியதாக இருக்கும். அதனால விளக்கை வந்து நீங்கள் பூர்த்தி செஞ்சிருங்க. தண்ணீரில் வில்வேலைகளை போட்டு வச்சுருக்கீங்க இல்லையா, அது மட்டும் சிவராத்திரி இரவு முழுவதும் உங்கள் பூஜை அறையில் இருக்கட்டும். பூஜை அறையில் ஒரு சின்ன விளக்கை நீங்கள் எரிய விடுங்க. ஒரு சின்னதாக பல்பு எரிஞ்சால் கூட போதுமானது. அந்த தண்ணீரில் இருக்கும் வில்வ இலை ரூபத்தில் சிவபெருமான் இரவு முழுவதும் உங்கள் வீட்டிலேயே இருப்பாங்க.
இந்த மகா சிவராத்திரி தினத்துல இந்த வழிபாட்டை செய்யுங்க, நிச்சயமாக ஈசனின் ஆசிர்வாதம் கிடைக்கும். மறுநாள் காலை எழுந்து மீண்டும் ஈசனை மனதார வணங்கிட்டு அந்த தண்ணீரை எடுத்து உங்க வீட்டில் இருக்கக்கூடிய செடி கொடிகளுக்கு ஊற்றிடலாம். வில்வ இலையோடு சேர்த்து நீங்க ஊற்றிடலாம், தவறில்லை. செடி இல்லை அப்படின்னாக்கா மண்பாங்கான இடத்துல, கால்படாத இடத்துல இந்த தண்ணீரை ஊற்றிடுங்க. வழிபாடு முடிஞ்சது. இந்த மகா சிவராத்திரி நாளில் இப்போ சொன்ன வழிபாடு உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நாளைய தினம் அபிஜித் நட்சத்திரத்தையும் தவற விடாதீங்க. மகா சிவராத்திரி நாளில் இந்த வழிபாட்டையும் தவற விடாதீங்க. உங்களால் முடிந்தது ஒரு 2 பேருக்காவது நாளைய தினம் அன்னதானம்ங்கிறது நீங்கள் செய்யலாம். அப்படி உங்களால் அன்னதானம் செய்ய முடியலைனாலும் பரவாயில்ல, கொஞ்சமாக அரிசி மாவு, அதில் கொஞ்சம் வெள்ளை சர்க்கரையோ அல்லது நாட்டு சர்க்கரை ஏதோ ஒரு இனிப்பு பொருள் எடுத்து மரத்தின் கீழே இருக்கக்கூடிய இடத்துல தூவி விடுங்க. அதை எறும்புகள் சாப்பிட்டாலே நம்முடைய கர்மா, கடன், கஷ்டம் அனைத்துமே படிப்படியாக குறையும். எம்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய சிவராத்திரினால யாரும் தவற விடாதீர்கள். நிச்சயம் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.